அண்ணனூர் ரயில் நிலையத்தில் வந்து நின்ற மின்சார வண்டியிலிருந்து கூட்ட நெரிசலிலிருந்து பிதுங்கிக் கொண்டு வெளியே வந்து விழுந்தாள் அலமேலம்மாள். அவருக்கு ரொம்பவும் படபடப்பாக இருந்தது. மத்தியான வேளையிலும் என்ன கூட்டம் என்று அலுத்து கொண்டாள். எத்தனை முறை ரயிலில் பிரயாணித்திருந்தாலும் இறங்கும் நேரத்தில் எந்த பக்கம் பிளாட்பாரம் வருமென்று குழம்பி விடுகிறது. இன்றைக்கு நல்ல கலக்கம் வேறு. வெயிலின் உக்கிரத்தாலும் நகரும் ரயில் வண்டியின் ஜன்னலினுடைய முகத்தில் வந்து மோதும் இதமான காற்றின் குளிர்ச்சியில் லேசாய் கண்ணயர்ந்தவள் அப்படியே தூங்கி போனாள். நல்ல வேளையாக ஏதோ ஒரு நிலையத்தை ரயில் கடந்து கொண்டிருக்கும் போது திடுக்கிட்டு விழித்தவள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த இளம் பெண்ணிடம் எந்த ஸ்டேஷனுமா போச்சு என்று கேட்டாள். அவள் தெரியல பாட்டி என்று அசிரத்தையாய் பதில் சொல்லிவிட்டு தான் வாசித்துக் கொண்டிருந்த புத்தகத்தில் மூழ்கி போனாள். கடைசி நிலையத்தில் இறங்க வேண்டியவர்களுக்கு இடைப்பட்ட நிலையங்கள் பற்றிய பிரஞ்சை தேவையில்லை போலும். இன்னொருவர் தான் வலிந்து அவராகவே பதில் சொன்னார். திருமுல்லைவாயில் போயிருச்சு, அடுத்து அண்ணனூர் வரப்போகுது பெரியம்மா. கேட்டதும் அடித்து பிடித்து கொண்டு எழும்பி கால்களுக்கு இடையில் வைத்திருந்த கட்டைப்பையை தூக்கி கொண்டு அவசரமாக இறங்கும் வழியை நோக்கி நகரத் தொடங்கினாள் அவள் என்றுதான் சொல்ல வேண்டும். கோடை வெயில் தீவிரமாக உரைத்தது. ஒரு சோடாவாவது குடித்தால் தேவலாம் போலிருந்தது. சேலை முந்தானையின் ஒரு முனையிலிருந்த முடிச்சை அவிழ்த்தும் பார்த்தாள். இரண்டு ஒரு ரூபாய் நாணயங்களும் ஒரே ஒரு எட்டனாவும் எட்டி பார்த்தன. இந்த பணத்திற்கு பாக்கெட் தண்ணீர் தான் கிடைக்கும். இப்போதைக்கு அது கூட பரவாயில்லை என்று தான் தோன்றியது அவளுக்கு. வீட்டிற்கு போவதற்கு அவள் இன்னும் குறைந்தது மூன்றை கிலோமீட்டர் தூரமாவது நடக்க வேண்டியிருக்கும். இவ்வளவு தூரத்தை ஒரு நாளும் அவள் நடந்து கடக்க நேர்ந்ததில்லை. வாழ்க்கை சுழற்றி அடித்த வேகத்தில் எல்லாவற்றையும் பழகிக்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. மிகவும் சோர்வாகவும் களைப்பாகவும் உணர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தண்ணீர் பாக்கெட் வாங்க போனவளுக்கு அங்கிருந்த டெலிபோனை பார்த்ததும் முதலில் தன் பையனுக்கு போன் பண்ணி தன்னை ரயில் நிலையத்திற்கு வந்து மோட்டார் சைக்கிளில் அழைத்துச் செல்லும்படி கேட்டுக்கொள்வது இன்னும் உசிதமாகவே படவே அவனுக்கு போன் பண்ணினாள். ஆனால் அவன் ரொம்ப தூரத்தில் ஏதோ ஒரு அலுவலகத்தில் நேர்முக தேர்விற்காக காத்திருப்பதாகவும் இப்போது அங்கு கிளம்பி வருவது சாத்தியப்படாது என்றும் சொல்லி போனை வைத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். கடைக்காரரிடம் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை கொடுக்கவும் இன்னும் ஒரு ரூபாய் கொடுமா, ரெண்டு கால் ஆயிடுச்சு என்றான். நாலு வார்த்தை பேசுறதுக்குள்ள ரெண்டு கால் ஆயிடுச்சா என்று அலுத்து கொண்டபடி அவன் கேட்ட பணத்தை கொடுத்தாள். காலம் அதிவேகமாக தான் ஓடுகிறது என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். மிச்சம் இருக்கின்ற எட்டனாவிற்கு தண்ணீர் பாக்கெட் கூட கிடைக்காது. சுற்றுமுற்றும் பார்த்தால் நிலையம் வெறிச்சோடி கிடந்தது. இனி அடுத்த ரயில் வரும் நேரத்தில் தான் நிலையம் களை கட்டும். ரயில் நிலையத்தில் இருந்த குடிதண்ணீர் குழாய் கொஞ்சமும் ஈரப்பதமே இல்லாமல் வறண்டு இறுகி போய் கிடந்தது. எதற்கும் திறந்து பார்க்கலாம் என்று திறந்து பார்த்தால் காற்றை கூட வரவில்லை. தண்ணீரை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற காலமும் வந்ததே என்று முனகி கொண்டாள். தொண்டை வறட்சியாக இருந்தது. தண்ணீர் குடிக்காமல் தொடர்ந்து நடக்க முடியாது என்று தோன்றியது. கடைக்காரனிடமே எட்டனாவை கொடுத்து ஒரு தண்ணி பாக்கெட் கொடே என்றான். இன்னும் ஐம்பது பைசா வேணும், தண்ணி பாக்கெட் ஒரு ரூபாய் என்றான். அவன் இயந்திரத்தனமாக, தெரியும்பா, வேறு சில்லறை இல்லை என்கிட்ட, தாகமா இருக்கு என்றாள் மிகவும் இரக்கத்தக்க குரலில். இதை சொல்லி முடிப்பதற்குள் மனசுக்குள் கூசி போனாள் அவள். கடைக்காரன் என்ன நினைத்தானோ, அலமேல் அம்மாவிடமிருந்து காசை மறுத்துவிட்டு தன்னுடைய உபயோகத்திற்காக வைத்திருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவளிடம் நீட்டினான். கண்கள் பணிக்க பாட்டிலை வாங்கி அவள் ஆசை தீர குடித்து மிச்ச தண்ணீரை நன்றியுடன் அவளிடம் திருப்பி தந்துவிட்டு நிலையத்தை விட்டு மெதுவாக வெளியேறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏதேதோ யோசனையுடன் ரயில் தண்டவாளங்களை தடுமாற்றத்துடன் கடக்க போனவளை ஒரு சிறுமியின் குரல் தடுத்து நிறுத்தியது. பாட்டி, அங்கேயே நில்லுங்க, எதிர்த்தாப்புல ரயில் வந்துகிட்டு இருக்கு என்று கிட்டத்தட்ட அலறினாள் அந்த சிறுமி. அலமேலம்மாள் அப்படியே ஸ்தம்பித்து நிற்பதற்கும் ரயில் தடதடவென கடந்து போவதற்கும் சரியாக இருந்தது. படுபாவி, ஸ்டேஷனுக்கு பக்கத்துல வரும்போது கூட சத்தம் கொடுக்காம ரயில் ஓட்டிக்கிட்டு போறான் பாரு என்று சிறுமி என்ஜின் டிரைவரை திட்டியது. ரயில் கிழித்து போன காற்றில் அரைப்பட்டு கரைந்து போனது. சிறுமியை கனிவாய் பார்த்தபடி நடக்கத் தொடங்கினாள் அலமேலம்மாள். கையிலிருந்த பை பேயாய் கனத்தது. மகளிடமிருந்தாவது ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கி கொண்டு வந்திருக்கலாம். அவளும் வழிச்செலவுக்கெல்லாம் பணம் வச்சிருக்கிறீல்லம்மா என்று கேட்கதான் செய்தாள். அதெல்லாம் தம்பி தாராளமா கொடுத்துதான் அனுப்பினாண்டி என்று சமாளித்து கிளம்பி விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கேட்டிருந்தால் அவளாலும் ஏதாவது தர முடிந்திருக்குமா என்று சந்தேகமாக தான் இருந்தது. அவள் கேட்ட தோணியில் சுரத்தே இல்லை. புகுந்த வீட்டில் அவள் சந்தோஷமாக இருப்பதற்கான அறிகுறிகளே தெரியவில்லை. எதையும் அவள் வெளிப்படையாக சொல்லவில்லை என்றாலும் தானும் அவளின் தம்பியும் மன கஷ்டப்பட கூடாது என்பதற்காக அவளின் கஷ்டங்களை மறைக்கின்றாளோ என்று அலமேல் அம்மாளுக்கு சந்தேகமாக இருந்தது. மகளுடன் மனம் விட்டு பேசுவதற்கான தனிமையும் வாய்க்கவே இல்லை. எப்போதும் சம்மந்தி வீட்டைச் சேர்ந்தவர்கள் யாராவது கூடவே இருந்தார்கள். அவசரப்பட்டு பெண்ணை நரகத்தில் தள்ளிவிட்டோமோ என்று அலமேலம்மாளுக்கு மன கிளேசமாக இருந்தது. அவளின் வீட்டுக்காரர் ரிட்டையர்ட் ஆன போதே கிடைத்த பணத்தை வைத்து வசந்திக்கு கல்யாணம் செய்து அனுப்பிவிடலாம் என்று தான் சொன்னாள் அலமேலம்மாள். அப்போது நல்ல வரன்களும் வந்தன. ஆனால் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் மொத்த பணத்தையும் கையில் இருந்த சேமிப்புகளையும் சேர்த்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பினான்ஸ் கம்பெனியில் போய் கொட்டினார் அவர். வசந்திக்கு இருபது வயசு தான் ஆகுது. இப்ப இன்னும் மூணே வருஷத்துல போட்ட பணம் இரட்டிப்பாயிடும். அதை வச்சு நம்ம பொண்ணுக்கு இன்னும் சிறப்பாக கல்யாணம் செய்து அனுப்பலாம் என்றார். ஆனால் வெகு சீக்கிரமே பினான்ஸ் கம்பெனிகள் மூழ்கி போக முதலுக்கே மோசமாகி அந்த அதிர்ச்சியிலேயே அவர் செத்து போனார். ஒரே நாளில் வாழ்க்கையின் வீழ்ச்சி அவளை நிலைகுலைய செய்துவிட்டது. கல்யாண வயதில் முதிர்ந்து நிற்கும் பெண், படித்து கொண்டிருக்கும் பையன் என்று இரண்டு பிள்ளைகளுடன் நிராதரவாய் தெருவில் நின்ற போது ஆறுதலுக்கு கூட யாரும் இல்லை. எங்காவது வேலைக்கு போகலாம் என்றால் அது வரைக்கும் வீட்டின் சமையலறை தவிர்த்து வேறு உலகம் அறிந்திருக்கவில்லை. அதிகம் படித்திருக்கவும் இல்லை. அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு போய் பத்து பாத்திரம் தேய்த்து பிழைக்கலாமா என்றால் அதற்கும் முன்னர் வாழ்ந்த வாழ்க்கை முட்டுக்கட்டை போட்டது கௌரவம் என்ற பெயரில்.
என்ன செய்வது என்று யோசித்து அவசர அவசரமாக வீட்டை விற்றுவிட்டு பக்கத்திலேயே மிகச்சிறிய ஒரு வாடகை வீட்டிற்கு குடி போனார்கள். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் தன்னுடைய நகைகளையும் வீடு விற்று வந்த பணத்தின் பெரும் பகுதியையும் போட்டு மகளுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பினார். மிச்ச பணத்தை வங்கியில் டெபாசிட்டாக போட்டு அதற்கு கிடைக்கும் சொற்ப வட்டிக்குள் வாழ்க்கையின் தேவைகளை சுருக்கி கொண்டார்கள். பையனும் ஒரு வழியாய் இன்ஜினியரிங் முடித்து விட்டான். அவனுக்கு ஒரு வேலை கிடைத்து விட்டால் விடிந்துவிடும் என்று தோன்றியது அலமேல் அம்மாவுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ரயில் நிலைய வெளிகளை தாண்டி மேடேறிய போது திருப்பத்தில் எதிர்பட்ட பெண் திடீரென்று, பெரியம்மா நீங்களா என்று முகம் பிரகாசமானாள். அலமேலம்மாளுக்கு சற்றென்று அவளை யார் என்று அடையாளம் தெரியவில்லை. கூர்ந்து பார்த்தபோது புரிபட்டது. சுந்தரி இல்ல நீ நீ எங்கடி இந்த பக்கம் பெரிய மனுஷியாட்டம் ஆயிட்டியடி? ஆமா ஆயிடுச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேல குடும்பத்தோட சொந்த கிராமத்துக்கு குடி போய்விட்டதா இல்லை கேள்விப்பட்டேன். அண்ணன் அப்பா எல்லாம் சௌக்கியமா சௌக்கியம்தானே? பிரம்மை விலகாமல் பேசி கொண்டு போனாள் அலமேலம்மாள். சுந்தரியின் முகத்தில் கருமை படர்ந்தது. கிராமத்துக்கு தான் போனோம் பெரியம்மா, ஆனா அங்கேயும் எங்களை யாரும் நிம்மதியா வாழ விடல. இங்க வர்ற பேப்பர் அங்கேயும் தான் வரும். ஊருக்கு போன கொஞ்ச நாள்லேயே நாங்க பெங்களூர் பக்கம் பிழைக்க போயிட்டோம். இப்ப முருகப்பா பாலிடெக்னிக்ல சேர்றதுக்கு அப்ளிகேஷன் வாங்கிட்டு திரும்ப பெங்களூருக்கு போய்கிட்டு இருக்கேன் பெரியம்மா என்றாள் சுந்தரி. தினப்பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி ஒரு குடும்பத்தையே குலைத்து போட்ட கொடூரம் அலமேலம்மாளுக்கு ஞாபகம் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அலமேலம்மாளின் வீட்டுக்கு எதிர்த்தா போலிருந்த காலி மனையில் குடிசை போட்டு தங்கி இருந்தது சுந்தரியின் குடும்பம். மனைக்கு சொந்தக்காரன் காலி மனையை காபந்து பண்ணுவதற்காக இவர்களை குடி வைத்திருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏழ்மையான குடும்பம், ஆனால் செம்மையான வாழ்க்கை. சுந்தரியின் அப்பா பெயிண்டிங் வேலை செய்வார். அவளின் அம்மாவிற்கோ நிறைய திறமைகள். கைரேகை பார்ப்பாள், குறி சொல்வாள். அவ்வப்போது அவளின் மீது சாமி இறங்கி அருள்வாக்கும் சொல்வாள். அவள் சொல்வது அப்படியே பலித்தது என்று பலரும் பேசிக்கொள்வதை அலமேலம்மாள் கேட்டிருக்கிறாள். வீடு தங்கவே மாட்டாள். கோவில் திருவிழா என்று அலைந்து கொண்டிருப்பாள். எப்போது மஞ்சள் உடை, நெற்றியில் ஒரு ரூபாய் அளவிற்கு பெரியதாக குங்குமம், அதையும் மீறி அப்படி ஒரு அழகில் ஜொலிப்பாள். சுந்தரியின் அவளின் அண்ணனும் பள்ளிக்கு போகும் நேரம் தவிர்த்து மற்ற நேரமெல்லாம் அலமேலம்மாள் வீட்டில்தான் பலியாய் கிடப்பார்கள். ஏவிய வேலைகளை செய்வார்கள். கொடுத்ததை சாப்பிட்டுக் கொள்வார்கள். சுந்தரியின் அப்பாவும் தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறிப்பது, அவற்றை உரித்து கடைகளுக்கு கொண்டு போய் விலை பேசி விற்று வருவது என்று எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்வார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் காலையில் குறி சொல்வதற்கு வெளியில் கிளம்பி போன சுந்தரியின் அம்மா இரவில் வீடு திரும்பவில்லை. எங்கு போனாள் என்கின்ற தகவலும் இல்லை. அன்றைக்கு நடுராத்திரி சுந்தரியின் அப்பா அலமேல் அம்மாவின் வீட்டை தட்டி, சுந்தரியோட அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்கம்மா என்று அழுதார். இருவரும் அவசரமாக கிளம்பி போய் அவளை அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் தினப்பத்திரிகையில் வந்த செய்தி தெருவிற்கே அவளானது. சென்னையில் ஒரு ஹோட்டலில் போலீஸ் ரெய்டு என்றும் அதில் அழகிகள் கைது என்றும் போட்டிருந்தார்கள். அழகிகளின் புகைப்படங்கள் வண்ணத்தில் அச்சேறியிருந்தன. அதில் சுந்தரியின் அம்மா மஞ்சள் உடையில் பெரிய குங்குமத்துடன் தனித்து தெரிந்தாள். குறி கேட்பதற்காக தான் தன்னை ஒருவன் அங்கு வர சொல்லி இருந்தான் என்று அவள் சொன்னதை போலீஸ் பொதுஜனம் யாரும் நம்பவில்லை. அசிங்க அசிங்கமாக பேசி அவமானப்படுத்தினார்கள். பெண்கள் கூடுகிற இடங்களில் எல்லாம் இதே பேச்சாகவே இருந்தது. இரண்டாம் நாள் சுந்தரியின் அம்மா தற்கொலை செய்து கொண்டாள். அதற்கப்புறம் ஒரு வேளை சுந்தரியின் அம்மா உண்மையை தான் சொல்லி இருப்பாளோ, அநியாயமாய் ஒரு உயிர் போய்விட்டதே என்று சிலர் உச்சி கொட்டினார்கள். சுந்தரியின் குடும்பம் வீட்டை காலி பண்ணி கொண்டு எங்கு போகிறோம் என்று யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமலேயே தெருவிலிருந்து வெளியேறினார்கள். பெங்களூர்ல எப்படிடி பொழப்பு எல்லாம் நல்லபடியா போகுதா என்று கேட்டாள். எங்க பெரியம்மா, அம்மா இறந்ததை அப்பாவால் தாங்கிக்கவே முடியல, ரொம்ப உடஞ்சி போயிட்டார். அன்னைக்கு ராத்திரியெல்லாம் எவ்வளவோ எடுத்து சொன்னார். யார் என்ன வேணா சொல்லட்டும், உன்னை நான் நம்புறேன்னு அம்மாவும் சமாதானமாயிட்டாப்புல தான் பேசினார். அதான் எல்லோரும் கொஞ்சம் கண்ணசந்துட்டோம். அந்த நேரம் பார்த்து ஏற்கனவே எங்களுக்கு தெரியாமல் வாங்கி மறைச்சி வச்சிருந்த விஷத்தை குடிச்சிட்டு படுத்து ஒரேடியாக தூங்கி போயிட்டா. அப்பாவால் முன்ன மாதிரி வேலைக்கு போக முடியல. அண்ணன் தான் ஐடிஐ முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் டெம்பரவரியாக வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். பெரியம்மா கண் கலங்கினாள் சுந்தரி. அலமேல் அம்மாவுக்கும் துக்கமாக தான் இருந்தது. ஆனாலும் இனி அழுது என்ன ஆகப் போகிறது என்று அவளை தேற்றியபடி வீட்டுக்கு ஒரு வழி வந்துட்டு போயேண்டி என்றாள். எனக்கும் ஆசையாக தான் இருக்கு பெரியம்மா, அண்ணன் அக்காள் எல்லாத்தையும் பார்க்கணும்னு. ஆனாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க பெரியம்மா, நம்ம தெருக்காரங்க யாரையும் நேருக்கு நேராக பார்க்குற தைரியம் எங்களுக்கு இன்னும் வரலை. அது சரி, நீங்கள் ஏன் பெரியம்மா நடந்து போயிட்டு இருக்கீங்க? இருங்க, நான் போய் ஒரு ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு வரேன் என்றாள் கரிசனமாய். அவளுக்கு தங்களுடைய இப்போதைய குடும்ப நிலைமை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, தெரியவும் கூடாது என்று விரும்பினாள் அலமேலம்மாள் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லடி, டாக்டர் முடிஞ்சப்பையெல்லாம் நடக்க சொல்லியிருக்கார், அதான் சமாளிக்க முனைந்தாள். அட போங்க பெரியம்மா, அதுக்காக இந்த வேகாத வெயில்ல நடப்பாங்க என்றபடி இவள் எவ்வளவோ மறுத்தும் கேட்காமல் ஓடிப்போய் ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு வந்து ஏற்றி அனுப்பிவிட்டு தான் அவள் விடை பெற்று போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆட்டோவில் பயணிக்கும் போது முள்ளின் மீது உட்கார்ந்திருப்பதாய் உணர்ந்தாள் அலமேலம்மாள். சிறு பெண் அன்பினாலும் ஆர்வ கோளாறினாலும் ஆட்டோ அமர்த்தி கொடுத்துவிட்டு அவள் பாட்டுக்கு தன் வழியில் போய்விட்டாள். வீட்டில் போய் இறங்கியதும் ஆட்டோ சத்தம் கொடுக்க வேண்டுமே, எப்படி கொடுப்பது? பேசாமல் தன்னிடம் பணமில்லை என்கின்ற உண்மையை சுந்தரியிடம் சொல்லி இருக்கலாமோ? சுய கௌரவத்தை காப்பாற்றும் முயற்சியில் இன்றைக்கு சர்வ நிச்சயமாய் ஆட்டோக்காரனிடம் அவமானப்படத்தான் போகிறோம் என்று பயமாக இருந்தது அவளுக்கு. வீட்டில் எங்கேயாவது பணம் இருக்குமா? அலமாரிகளை மனக்கண்ணால் துளாவிட்டாள். ம்ஹும். மகளை பார்க்க கிளம்பும் போது சில்லறை காசுகள் முதற்கொண்டு எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டுதான் கிளம்பியிருந்தாள். அக்கம் பக்கத்தில் யாரிடமாவது கடன் வாங்கி கொடுக்க முடியுமா? ஆனால் அவசரத்திற்கு யார் தருவார்கள்? சட்டென்று ஒரு பொறி தட்டியது. உளுத்தம்பருப்பு டப்பாவிற்குள் எப்போதோ போட்டு வைத்து மறந்து போன ஐம்பது ரூபாய் ரூபாய் ஞாபகத்திற்கு வந்தது. அது பத்திரமாய் இப்போதும் அங்கேயும் இருக்குமா? ஒரு வேளை தன் மகனின் கண்ணில் எப்படியாவது பட்டு அவன் எடுத்து செலவு செய்திருப்பானோ? அப்படியே இருந்தாலும் அந்த தொகை போதுமா? எப்பவும் ரயில் நிலையத்திலிருந்து வீட்டிற்கு வருவதற்கு ஐம்பது ரூபாய் தான் தருவது. ரோடு சரியில்லை என்று கொஞ்சம் சுற்றி கொண்டு வேறு போகிறான். பெட்ரோல் விலை வேறு தினசரி ஏறி கொண்டிருக்கிறது. அதை இதை சொல்லி அவன் அதிகம் கேட்காமல் இருக்க வேண்டும். தென்றல் நகர்ல எந்த தெரு பாட்டிமா? போகிற போக்கில் கேட்டான் ஆட்டோக்காரன். இவள் வழி சொன்னாள். வீட்டு வாசலில் ஆட்டோ நின்றதும், கொஞ்சம் இருப்பா, வீட்டுக்குள்ள போய் தான் பணம் எடுத்தாரணும் என்றபடி அவசரமாக இறங்கினான். இல்ல பாட்டிமா, ஆட்டோ அமர்த்தன பெண்ணே பணம் கொடுத்துருச்சு என்று சொன்னவன் பதிலை எதிர்பாராமல் ஆட்டோவை விருட்டென்று கிளப்பி போனான் என்றாள் என்றான்.